இறை இயேசு கிறிஸ்துவிலும் கோடி அற்புதர் பதுவை அந்தோணியாரிலும் அன்பு கொண்ட அன்பின் இறை சமூகமே, ஊரு நாடுகளிலே கோழி சண்டையிடுவது ஒரு பழக்கமாக இருந்து வந்தது. அவ்வாறாக இந்த கோழிகளுக்குள்ளே ஒரு சண்டையை ஏற்பாடு செய்தார்கள். அது ஒரு போட்டியாகவும் நடத்தப்பட்டது. அவ்வாறாக நடத்தி கொண்டிருந்த போது ஒரு கோழி மிக அதிகமான வலிமையோடு இருப்பதை உணர்ந்து அது கத்திக்கொண்டே இருந்தது, கூவிக்கொண்டே இருந்தது. மற்றொரு சேவலும் மிக அமைதியாக பொறுமை காத்து கொண்டிருந்தது. அவ்வாறாக இருந்த அந்த இரண்டு கோழிகளும் சண்டையிடுகிறார்கள். சண்டையிடுகின்ற போது இந்த கத்திக்கொண்டு ஆக்ரோஷமாக இருந்த அந்த கோழியானது இந்த அமைதியாக இருந்த கோழியிடம் அந்த ஃபஸ்ட்டு ரவுண்டிலேயே தோற்று விடுகிறது. இரு கோழிகளையும் பிரித்து அதற்கான அந்த கோழிகளை அடைகாக்கின்ற இடங்களுக்கு எடுத்து செல்லுகிறார்கள். அவ்வாறாக எடுத்து செல்லுகின்ற போது இந்த கத்தி கூக்குரலிட்டு கொண்டிருந்த இந்த கோழியானது அமைதியாக இருந்த அந்த கோழியிடம் கேட்கிறது, நீ இவ்வளவு வலிமையாக இருந்திருக்கிறாய், என்ன இந்த முதல் ரவுண்டிலேயே, இந்த ஃபஸ்ட்டு ரவுண்டிலேயே என்ன நாக் அவுட் பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லுகின்ற போது, நீ என்னை விட அதிக வலிமையாக இருக்கிறாய், ஆனால் எப்படி அமைதியாக இருந்திருக்கிறாய் என்று இதை கேட்கின்ற போது அது சொன்னதாம், நானும் ஆரம்ப காலகட்டங்களிலே இந்த கோழி சண்டைக்கு அழைத்து வரப்பட்ட போது உன்னை போல தான் ஆக்ரோஷமாக கத்திக்கொண்டே இருந்தேன். அது என்னிடம் இருக்கிற அந்த பயத்தை நான் வெளிக்காட்டக்கூடாது என்று நான் கத்திக்கொண்டே இருந்தேன். ஆனால் பின்புதான் தெரிந்தது, என்னிடம் இருக்கிறது ஒன்லி பயமட்டமாகத்தான் இருந்ததால் நான் நிறைய போட்டிகளில் தோற்றுவிட்டேன். அதை விட்டுவிட்டு என்னிடம் இருக்கிற அந்த பயத்தை நான் எவ்வாறு சரி செய்ய வேண்டும், அந்த பயத்திலிருந்து நான் எவ்வாறு மீண்டு வர வேண்டும் என்று எண்ணிய போது நான் அமைதியாக இருந்திருக்கிறேன் அப்படி என்று அந்த கோழிகளுக்கான அந்த உரையாடல் அவர்களுக்குள்ளே நிகழ்ந்ததாம். அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் கூட ஒரு சில நேரங்களில் நம்முடைய சமூகத்தில் அங்குமிங்குமாக ஒரு சில நபர்கள் கத்திக்கொண்டே இருப்பார்கள். அவரிடம் எது சொன்னாலும் சண்டையிடுவதற்கு ரெடியாக இருப்பார். ஆனால் அவருக்குள் இருப்பது ஒரு கோழைத்தனமாகத்தான் இருந்திருக்கிறது என்கின்ற இந்த கதையானது நமக்கு சொல்லுகிறது. இன்றைய காலகட்டங்களிலும் அமைதியாக இருப்பவர்கள் கோழையாக கருதப்படுகிறார்கள். யாரெல்லாம் அதிகமாக டக்குன்னு கையை நீட்டுறாங்களோ, டக்குன்னு கத்துறாங்களோ, ஒரு அட்ராசிட்டி பண்ணுறாங்களோ அவர்களையெல்லாம் வீரமாக இருக்கிறார்கள் என்று நாம் ஒரு தவறான புரிதல்களை கொள்கிறோம். அன்புக்குரியவர்களே, அமைதியாக அனைத்தையும் கடந்து செல்வதுதான் மிக ஆழமான ஒரு தைரியசாலிக்கு இருக்க வேண்டிய ஒரு பண்பு நலன்களாக இருக்கிறது. இன்றைய நற்செய்தியிலே இறைமகன் இயேசு அந்த எருசலேம் நகரை பார்த்து அழுகிறார். ஊர்களிலே அழகாக சொல்லுவது உண்டு, பொண்ணை போல அழக்கூடாது, ஆண்மகன் எப்போதுமே தைரியமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார்கள். இது பெண்களை ஒரு வகையினிலே கொச்சைப்படுத்துவது போன்றிருக்கிறது. ஆனால் உண்மையாகவே பெண்கள் மிகவும் தைரியசாலிகள். பெண்கள் அமைதியாக இருந்தாலும் அழக்கூடியவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற வார்த்தையையும் வாழ்க்கையையும் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பொறுப்புகளையும் மிக நேர்த்தியாக தங்களுக்கான அந்த வாழ்வியலிலே மிக சிறப்பாக செயல்படக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இறைமகன் இயேசு அழுதிருக்கிறார் என்றால் அவர் எல்லா மனநிலைகளிலும் அவர் கடந்திருக்கிறார். ரெண்டு விஷயங்களுக்காக அழுந்திருக்கலாம். இந்த மக்கள் இப்படிப்பட்ட உச்சகட்ட ஒரு அழிவை நோக்கி போகிறார்களே, இவர்களுடைய வாழ்க்கை நன்றாக இல்லையே, இவர்கள் எல்லாமே தீமை நிறைந்த ஒரு மனதோடு இவர்கள் செயல்படுகிறார்களே என்கின்ற ஒரு மனநிலையிலும், நானே வந்திருக்கிறேன், இறைமகனே வந்திருக்கிறேன், என்னை கண்டுகொள்ளாத இந்த ஒரு சூழ்நிலையிலே இந்த மக்கள் யாரென்று என்னை கண்டுகொள்ளவில்லையே, இந்த மக்களிடையே நான் வாழ வேண்டுமா என்கின்ற இன்னொரு விதமான ஒரு அணுகுமுறையிலும் இறைமகன் இயேசு பயணித்திருக்க நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. அன்புக்குரியவர்களை, எங்கு அழுகை வரும், எங்கு அழுகை வரும்? அது கோழைத்தனத்திற்கான சான்று கிடையாது. அழுகை ஒன்று வரும் என்றால் நாம் பிடித்தவர்கள் ஒரு அழிவை நோக்கி போகின்ற போது அவர்களை பார்த்து பரிதாபம் கொண்டு அழுகை வருவதற்கான அந்த வாய்ப்புகள் இருக்கிறது. இன்னொன்று, தன்னுடைய இயலாமையை குறித்து அழுகின்ற ஒரு வாய்ப்புகள் இருக்கிறது. என்னால் எதுவுமே செய்ய முடியலையே, எனக்கு இவ்வளோ ப்ரெஷர் இருக்குது, என்னால் சரியாக ஹேண்டில் பண்ண முடியலையே என்கின்ற ஒரு மனநிலையில் இருக்கின்ற போது அவருக்கு நான் ஒரு உதவியை செய்ய முடியவில்லையே, என்னுடைய எல்லா பலங்களும் இப்படி வீணாக போகிறதே என்கின்ற ஒரு மனநிலையில் இருக்கும்போது நாம் அழுவதற்கான அந்த சூழ்நிலை இருக்கிறது. அதே நேரத்தில் அழுகின்ற இயேசு நம்ம பார்த்தோம்னா திருவிவிலியத்தினிலே லாசருடைய இறப்பிற்கும் அழுகிறார். அவர் அதிகமாக அன்பு செய்த ஒரு மனிதர் இறந்து விட்டார் என்பதனை கேட்டு அவர் அழுகிறார். அதே நேரங்களில் மிக வலிமை வாய்ந்தவராக அந்த தலைமை குருக்களையும் பரிசேயர்களையும் கேள்வி கேட்கின்ற அந்த அதிகாரத்தின் உச்சகட்டத்தில் இருக்கிற அந்த மனிதர்களை கேள்வி கேட்கக்கூடிய ஒரு நபராக இருக்கிறார். அன்புக்குரியவர்களே, இயேசுவினுடைய இந்த இரண்டு விதமான வாழ்வியலை நாம் எடுத்து பார்த்தோம் என்றால் அழுகின்ற இயேசுவும் இருக்கிறார், கேள்வி கேட்கின்ற இயேசுவாகவும் இருக்கிறார். அவருடைய வாழ்க்கை என்பது மிக நேர்த்தியாக இருந்திருக்கிறது. நிறைய நேரங்களிலே அழுவதனால் அவர் கோழை என்று பொருள்படுவது கிடையாது. அதே நேரங்களில் வலிமையோடு இருப்பதனால், ஒரு சில கத்துவதனால் அவர்கள் வலிமையானவர்களாக மாறிவிட முடியாது. ஆனால் இயேசுவை போன்று உச்சத்தில் இருப்பவர்களுக்கு எந்தவித சமரசம் செய்து கொள்ளாமல் மக்களுக்கு நன்மை பயக்கின்ற விதத்தினிலே வினாக்களை தொடுக்கின்ற, தன்னுடைய கருத்துக்களை தொகுத்து வழங்குகிற, தன்னுடைய கருத்துக்களை கேட்கின்ற அந்த ஒரு மனநிலையானது வீரத்திற்கான மனநிலையாக இருக்கிறது. ஏதோ வந்த மனதிற்கு வந்தது போல எல்லாரையும் பார்த்து திட்டுகிற ஒரு மனநிலை படைத்தவர்கள் மட்டுமே ஒரு வீரம் படைத்தவர்களாக நாம் நினைத்து விடுகிறோம். அப்படி கிடையாது. அதிகாரத்தின் உச்சத்தில் இருப்பவர்களை சரியாக நியாயம் கேட்பதும் நீதி கேட்பதுமே ஒரு மிகப்பெரிய வீரமாக இருக்கிறது.
நம்முடைய வாழ்க்கையிலே நாம் மிக முக்கியமானவர்கள் என்று கருதுகிறவர்கள் அழிவை நோக்கி போகும்போதோ நம்மை விட்டு விலகும் போதோ அவர்களுக்காக அழுவதும் ஒரு வகையான வீரமாகத்தான் இருக்கிறது. இந்த அழுகையும் கேள்வி கேட்கின்ற இந்த இரு தன்மைகளுமே மிக நேர்த்தியான வீரத்திற்கான கோட்பாடாக நான் கருதுகிறேன். அன்புக்குரியவர்களே, நாமும் நம்முடைய வாழ்க்கையில் யாருக்காக அழுகிறோம், எதற்காக அழுகிறோம், எதற்காக கேள்வி கேட்கிறோம், யாரோடு நின்று கேள்வி கேட்கிறோம் என்கின்ற இந்த கேள்வியை நம்முடைய வாழ்க்கையினிலே நாம் கேட்டு பார்ப்போம். நிறைய நேரங்களிலே இந்த நவம்பர் மாதம் நம்மோடு வாழ்ந்த நமது பெற்றோர்கள், உறவினர்கள் இவர்களை நினைத்து அவர்களுக்காக திருப்பலி ஒப்பு கொடுப்பதும் அவர்களுக்காக ஜெபிப்பதும் இந்த மாதமானது நமக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. நிறைய நேரங்களில் அவர்களை நினைக்கின்ற போது நாம் அழுவது உண்டு. நம்முடைய பெற்றோர்கள் என்னை இப்படியெல்லாம் கஷ்டப்படுத்தி காப்பாற்றிருக்காங்க, வளர்த்திருக்கிறார்கள், என்ன அவங்க இன்னைக்கு நான் நல்லா இருக்கிறேன், அவங்க என் கூட இல்லை அப்படி என்கின்ற ஒரு மனநிலை நமக்குள் வரும். அவர்களை நினைத்து அழுகின்ற ஒரு நிலை வரும். ஆனால் அந்த அழுகையான நிலை என்னை எந்த விதமான ஒரு ஆற்றல் மிகுந்த செயல்பாடுக்கு என்னை அழைத்து செல்கிறது. என்னுடைய பெற்றோர்கள் விட்டு சென்ற மேன்மை மிக்க பணிகளை நான் செய்கிறேனா? என்னுடைய பெற்றோர்களுடைய நிமித்தமாக, என் குடும்பத்தில் மரித்தவர்களுடைய நிமித்தமாக நான் எந்த வகையான தைரியத்தோடு, எந்த வகையான வாழ்வுக்கு பொருள் தரக்கூடிய என்னுடைய வாழ்க்கையிலே நான் செயல்படுகிற அந்த செயல்கள் என்ன என்ன என்று நாம் கேள்வி கேட்கின்ற ஒரு நேரத்தில் இருக்கிறோம். அதுக்கு இந்த மாதமானது நமக்கு வழிவகுக்கிறது. உண்மையாகவே அவர்கள் மீது நாம் அன்பு வைத்திருக்கிறோம், அதை நிரூபிப்பதற்காக நாம் அழுகிறோம் என்றால் அவர்களுக்காக நாம் என்ன செய்கிறோம்? அவர்களை நினைவு கூறுகிறோம் என்றால் அவர்களை போற்றும் வகையிலே, அவர்கள் மகிழுகின்ற வகையிலே நாம் என்ன செய்கின்றோம்? அவர்களுக்கு ஏற்ற வகையிலே நம்முடைய வாழ்க்கையை வாழுகிறோமா? அவர்கள் சொல்லிக் கொடுத்த அந்த வாழ்க்கை நெறிமுறைகளை நாம் பின்பற்றுகிறோமா என்பதனை நாம் கேள்வி கேட்க வேண்டும். இந்த கண்ணுக்கும் அந்த இதயத்திற்கும் ஒரு நெருங்கிய ஒரு தொடர்பு தான் இந்த கம்யூனிகேஷன் தான் இந்த அழுகை. நம்முடைய யாரையெல்லாம் பார்க்கிறோம், பேச தேவையில்லை, ஆனால் நம் இதயத்தில் இருக்கிற அந்த உணர்வானது நமது கண்களின் வழியாக வெளிப்படுகிறது என்றால் இந்த அழுகையும் ஒவ்வொருவருடைய மனநிலையில் இருக்க வேண்டிய ஒன்று. ஒவ்வொருவரும் அழுவது என்பது நன்றுதான். உளவியலாளர்கள் சொல்லுவது போல நிறைய டிப்ரெஷனில் இருக்கும்போது நல்லா அழுறது நல்லது தான், கண்ணுக்கும் நல்லது, உங்கள் இதயத்திற்கும் நல்லது. ஆகையினாலே இந்த அழுகை என்பது நீங்கள் காட்டுகிற அந்த தைரியமாக, நான் எந்த விதமான தைரியத்தோடு இருக்கிறேன் என்பதனை காட்டுவதற்கும் அழுகையானது ஒரு கருவியாக பயன்படுகிறது. அழுகை என்பது கோழைத்தனம் அல்ல, அது ஒரு வீரமான செயல். நான் விரும்புகிறேன், ஆசைப்படுகிறேன் எல்லோரும் அழுவதற்காய்.